Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம கிராம்பு எடுத்திருக்கிறோம். இந்த கிராம்பில் இருக்கக்கூடிய அந்த மொட்டு பகுதி, அந்த உருண்டையாக இருக்குது, அதை மட்டும் எடுத்துட்டு இந்த கிராம்பை நீங்கள் அப்படியே பயன்படுத்தலாம். இந்த கிராம்பை நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் குடித்தா போதும். எத்தனை கிராம்புனா ஒரு ஐந்து கிராம்பு மட்டும் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிங்க. அப்படி இல்லைன்னா இது நல்லா பொடியாக்கி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தேனில் கலந்து காலை வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டீங்கன்னா குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுமையாக சரியாகும். அதாவது குடலிலே மலங்கள் என்பது முழுமையாக தங்கவே தங்காது, எல்லாமே வெளியேறிடும். குடல் அலர்ஜி, குடலிலே வாயுக்கள் தங்குவது, இந்த மாதிரி பல மருத்துவ குணங்களை கொண்டதுங்க. மேலும் இந்த கிராம்பு நம்மளுடைய தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரு அருமருந்தாக விளங்குது. இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பாஸ்போர்ட் உணவுகள்னு சொல்லி நிறைய சாப்பிட்டு உடலில் கெட்ட கொழுப்பு அதிகமாக தங்கிடும். இந்த கெட்ட கொழுப்புகளை ரொம்ப சீக்கிரமாக கரைக்கணும்னா இந்த கிராம்பை மட்டும் நல்லா தண்ணீரில் கொதிக்க வச்சு சாப்பிட்டு வந்தாலே போதும், கெட்ட கொழுப்புகள் மலமலன்னு குறைஞ்சிடுங்க. ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி விரைப்புத்தன்மையை அதிகரித்து ரொம்ப நேரம் நம்மளுடைய ஆண்குறியின் விரைப்புத்தன்மையை அதிகரிக்கவும் சரி, ஆண்குறியின் அந்த டெம்பர் என்பது குறையாமல் இருக்கவும் சரி, இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கட்டாயம் நீங்கள் பயன்படுத்துங்க.